தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு அமோக வெற்றியை பெற்றுத்தந்த வாக்காளர்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் ஆணைக்கு இணங்க வெற்றி பெற்ற கழக வேட்பாளர்களும் வெற்றி வாய்ப்பை இழந்த வேட்பாளர்களும் தத்தமது சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதி வாக்காளர்களையும் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு தமிழக மக்கள் மகத்தான வெற்றியை வழங்கியிருப்பதால் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களாக தேர்தல் களத்தில் போட்டியிட்ட ஒவ்வொருவரும் வாக்காளர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்திருந்தார். மேலும் வெற்றி பெற்ற வேட்பாளர்களும் வெற்றி வாய்ப்பை இழந்தவர்களும் தத்தமது சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதி வாக்காளர்களையும் நேரில் சந்தித்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டிருந்தார். அதன்படி குமாரபாளையம் தொகுதியில் வெற்றி பெற்ற அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான திரு பி. தங்கமணி ஆவாரங்காடு, சனிச்சந்தை, பெரியார் நகர், மாதாகோவில் தெரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வீதி வீதியாகச் சென்று வாக்காளர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். மாதவரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த கழக வேட்பாளர் திரு தட்சிணாமூர்த்தி வில்லிவாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பம்மதுகுளம், வெள்ளானூர், கர்லம்பாக்கம், மோரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று வாக்காளர்களுக்கு நன்றி கூறினார். மதுரவாயல் தொகுதிக்கு உட்பட்ட முகப்பேர், ஏரி திட்ட குடியிருப்பு உள்ளிட்ட பகுதிகளில் கழக சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான திரு ப. பெஞ்சமின் வீதி வீதியாகச் சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். பொன்னேரி தொகுதி கழக சட்டமன்ற உறுப்பினர் திரு சிறுணியம் பி. பலராமன் கோலூர், பெரிய கரும்பூர், குடிநெல்வாய் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வீதி வீதியாகச் சென்று வாக்காளர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். மணப்பாறை தொகுதியில் வெற்றி பெற்ற அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர். சந்திரசேகர் மணப்பாறை நகரின் பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். சிதம்பரம் தொகுதிக்கு உட்பட்ட பள்ளிப்படை, குமாரமங்கலம், பிச்சாவரம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் கழக சட்டமன்ற உறுப்பினர் திரு கே.ஏ. பாண்டியன் வாக்காளர்களுக்கு நன்றி கூறினார். கடலூர் தொகுதியில் வெற்றி பெற்ற அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான திரு எம்.சி. சம்பத் பாதிரிக்குப்பம், கூத்தப்பாக்கம், கான்வென்ட் சாலை, நந்தவெளி ஆகிய பகுதிகளில் வாக்காளர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி கழக சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான திரு சி.வி. சண்முகம் காக்குப்பம், வழுதரெட்டி, எருமணந்தாங்கல், மகாராஜபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வீதி வீதியாகச் சென்று வாக்காளர்களுக்கு நன்றி கூறினார்.
கள்ளக்குறிச்சி தொகுதியில் கழக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு பிரபு சின்னசேலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கூகையூர், ராயர்பாளையம், தோட்டப்பாடி, பாக்கம்பாடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வாக்காளர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். நன்னிலம் தொகுதியில் வெற்றி பெற்ற கழக சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான திரு ஆர். காமராஜ் வலங்கைமான் ஒன்றியத்திற்கு உட்பட்ட இருக்கரை, அரித்வாரமங்கலம், தெற்கு பட்டம், வடக்கு பட்டம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். செய்யார் தொகுதிக்கு உட்பட்ட அப்துல்லாபுரம், மாமண்டூர், வயலூர், நேத்தம்பாக்கம் ஆகிய கிராமங்களில் கழக சட்டமன்ற உறுப்பினர் திரு தூசி கே மோகன் கழக நிர்வாகிகளுடன் ஊர்வலமாக சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். கீழ்பென்னாத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த கழக வேட்பாளர் திரு கே செல்வமணி கல்பூண்டி, கத்தாழப்பட்டு, கீக்களூர் உள்ளிட்ட கிராமங்களில் வாக்காளர்களை சந்தித்து நன்றி கூறினார். ஜோலார்பேட்டை தொகுதியில் வெற்றி பெற்ற அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான திரு கே சி வீரமணி நாற்றாம்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். கேவி குப்பம் தொகுதி கழக சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி லோகநாதன் லத்தேரி, தொண்டான் துளசி, அரும்பாக்கம் உட்பட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று பொதுமக்கள், வியாபாரிகளிடம் நன்றி தெரிவித்தார். ஆற்காடு தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இழந்த கழக வேட்பாளர் திரு கே வி ராமதாஸ் மாம்பாக்கம், தாமரைப்பாக்கம், வளையாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்காளர்களை சந்தித்து நன்றி கூறினார். ஈரோடு மேற்கு தொகுதி கழக சட்டமன்ற உறுப்பினர் திரு கே வி ராமலிங்கம் கவுண்டம்பாளையம், ராசாபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்காளர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் திரு அருண்குமார் சாய்பாபா காலனி, கருப்பசாமி வீதி, தடாகம் சாலை, புளியமர ஸ்டாப் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்காளர்களுக்கு நன்றி கூறினார். திருப்பூர் வடக்கு தொகுதி அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற உறுப்பினர் திரு கே என் விஜயகுமார் பொம்மன் நகர், இந்திரா நகர் உட்பட 24க்கும் மேற்பட்ட பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். உடுமலைப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கழக சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான திரு உடுமலை கே ராதாகிருஷ்ணன் சின்னவீரம்பட்டி, பெரியகோட்டை ஊராட்சிகளில் வாக்காளர்களை சந்தித்து வாக்களித்ததற்கு நன்றி தெரிவித்தார். குன்னூர் தொகுதி கழக சட்டமன்ற உறுப்பினர் திரு சாந்தி ராமு கீழ்கோத்தகிரி, சோலடாமட்டம், கடசோலை ஆகிய இடங்களில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். கம்பம் நகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற உறுப்பினர் திரு STK Jakkaiyan வாக்காளர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். பெரியகுளம் தொகுதியில் வெற்றி பெறச் செய்த வாக்காளர்களுக்கு கழக சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் கதிர்காமு வடுகப்பட்டி, மேல்மங்கலம், குள்ளப்புரம், முதலகம்பட்டி, எருமநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்காளர்களுக்கு நன்றி கூறினார். ஒட்டப்பிடாரம் தொகுதி அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற உறுப்பினர் திரு சுந்தர்ராஜ் மாப்பிள்ளையூரணி, சோட்டையன் தோப்பு, காமராஜ் நகர் ஆகிய பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
நெல்லை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த கழக வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் நெல்லை டவுன், வடக்கு ரதவீதி, தெற்கு ரதவீதி, மாடத்தெரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வாக்காளர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எஸ் முத்துக்கருப்பன், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.